ஒரு வீட்டில் ஒருத்தர் இறந்துடுறார், பாடி அங்கே இருக்குது. அந்த பாடியை கொண்டு போய் சுடுகாட்டில் புதைக்கிறாங்க. கரெக்டாக பாடியை கொண்டு போய் சுடுகாட்டில் புதைக்கிறாங்க. புதைக்கும் போது இப்போ எடுத்துகிட்டு கொண்டு போய் பாடையில் கொண்டு போகும் பொழுது நெல் பொறி, எள், அது இதெல்லாம் காசு எல்லாம் கொட்டிகிட்டே போகிறாங்களா? ஏன் கொட்டிட்டு போகிறோன்றது என்ன சமய சடங்கு என்ன சொல்லுதுன்னு கேட்குறோம். இல்லைப்பா, போனவங்க திருப்பி வந்துடக்கூடாது, வந்தாங்கன்னா அதெல்லாம் எண்ணிட்டு வருவாங்களாம், அதுக்குள்ளே விடிஞ்சிருமா திருப்பி போயிடுவாங்களாம், அதுக்காக கொட்டிட்டு போகிறோன்னு சொல்கிறாங்க. அப்போ யார் எழுந்து வருவாங்க? புதைச்சவங்க எழுந்து வருவாங்களா? உடல் எழுந்து வருமா? வராது. அப்போது உடல் அங்கே தான் இருக்கும், அதுக்கு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பேய் எழுந்து வரப்போகுதுன்றது ஐதீகம். நான் சொல்லலை, ஐதீகம் சொல்லுது. எந்த ஐதீகம் சொல்லுது? நம்மளுடைய மரபே சொல்லுது, நம்மளுடைய பழக்க வழக்கங்களே சொல்லுது. அன்னிலேருந்து கொண்டு வந்தது அதை தான் சொல்லுது. ஆனால் வந்ததுக்கப்புறம், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நாம் சொல்கிறோம், எப்பா விளக்கு எரியுது இல்லைப்பா, பார்த்துட்டு போங்கப்பா, பார்த்துட்டு. சில இடத்துல சாணம்லாம் மிதிப்பாங்க, மாடு சாணத்தை வச்சு மிதிச்சு த கோமியத்தை எடுத்து தலைமையில போட்டு போகிறது உண்டு, விளக்கை மட்டும் பார்த்து கும்பிட்டுட்டு போகிறது உண்டு. அப்போ என்ன சொல்கிறாங்க? விளக்கு பார்த்துட்டு போங்கப்பா, ஆத்மா போய் சாந்தி அடையட்டும்னு சொல்கிறாங்க. கரெக்டாக? அப்போ அங்கே வர்றது எது, இங்கே போய் சாந்தி அடைகிறது எது? அங்கே வர்றது ஒன்று இருக்குது, இங்கே போய் சாந்தி அடைகிறது வேற ஒன்று இருக்குது.